வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலி உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கை விசஸ் இங்கிலாந்து இருக்கின்ற மூன்று போட்டிகளை கொண்ட டெஸ்ட் போட்டி இம்மாதம் இடம்பெற இருக்கின்றது. அதற்காக வேண்டி இலங்கை குழாம் இன் நேற்றைய தினம் இலங்கை இங்கிலாந்து நோக்கி பயணமாகியது. இது தொடர்பாகவும் தர இருக்கிறது. அதே போன்று இலங்கையில் இடம்பெற்ற மேஜர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியின் இறுதிப் போட்டி இடம்பெற்றது. இதில் யார் வெற்றி அடைந்து கொண்டார்கள், யார் யார் அதிக ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள், அதே போன்று இந்த தொடருடைய ஆட்ட நாயகன், அதே போன்று தொடர் ஆட்ட நாயகன், இறுதிப் போட்டியினுடைய ஆட்ட நாயகன், பந்து வீச்சாளர், இது தொடர்பாக எல்லாம் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதே போல பல பல இளம் வீரர்கள் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டியிருக்கின்றார்கள். அது தொடர்பாகவும் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை மகளிர் அணி அயர்லாந்து அணிக்கு எதிரான முதலாவது போட்டியில் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக உங்களுக்கு தர இருக்கிறேன். முன்பதாக நீங்க செய்ய வேண்டியது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாவா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் நம்ம சேனலை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி வச்சுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. மறந்துடாதீங்க. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி இலங்கை விசஸ் இங்கிலாந்து இடையிலான மூன்று போட்டிகளை கொண்ட டெஸ்ட் போட்டியினுடைய முதலாவது போட்டி மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற இருக்கிறது. அதற்காக வேண்டி இலங்கை குழாம் இதற்கு முன், அதாவது நேற்று தினத்துக்கு முன்பதாகவே ஒரு சில வீரர்கள் இங்கிலாந்து சென்று விட்டார்கள். குறிப்பாக ஏஞ்சலோ மெத்யூஸ், அதே போன்று தனஞ்சய் டி சில்வா, அதே போன்று தினேஷ் சாந்திமல், அதே போன்று நிசான் மதுஸ்க, திமுத் கருணாரத்ன போன்ற பல வீரர்கள் ஏற்கனவே சென்று விட்டார்கள். சென்று அங்கு ஒரு மைதானத்தினுடைய தன்மையை அறிந்து அங்கு பயிற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக இலங்கை குழாம் இங்கிலாந்து நோக்கி பயணமாக இந்த இலங்கை அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக தலைமை தற்காலிகமான தலைமை பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரிய தலைமையிலான இந்த குழு தான் இங்கிலாந்து நோக்கி பயணமாக இருக்கின்றது. இம்மாதம் மூன்று போட்டிகளை கொண்ட இந்த டெஸ்ட் தொடரினுடைய முதலாவது போட்டி இருபத்தி ஓராம் தேதி, இரண்டாவது போட்டி இருபத்தி ஒன்பதாம் தேதி, மூன்றாவது போட்டி ஆறாம் தேதி இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். இதற்காக வேண்டி இந்த இலங்கை குழாம் இங்கிலாந்து நோக்கி புறப்பட்டிருக்கின்றது. மேஜர் லீக் கழக போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இடம்பெற்றுக் கொண்டிருந்தது நேற்றைய தினம் இலங்கையில் என்பது குறிப்பிடத்தக்க. குறிப்பாக இறுதிப் போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில் மோதிக்கொண்டார்கள் இந்த போட்டியிலே மோ மோதிக்கொண்டார்கள் சிசிசி கழகம், அதே போன்று ஏசிஇ ஆகிய இந்த இரண்டு கழகங்களும் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று இறுதிப் போட்டியிலே நேற்றைய தினம் விளையாடினார்கள். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதிலே முதலில் துடுப்படுத்தாடிய சிசிசி கழகம் மொத்தமாக சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி இருநூற்றி ஐம்பது ஓட்டங்களை இருநூற்றி ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். நாற்பத்தி ஐந்து தசம் ஐந்து பந்து வீச்சு பிரதிலே சிசிசி கழகம் சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடினார். இசுரு தானா எண்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் நாற்பத்தி ஆறு பந்துகளுக்கு. அதே போல நாங்கள் பார்த்தோம் ரசீத் குரூஸ் புல்லே முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார் இருபத்தி ஆறு பந்துகளுக்கு என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போன்று ஏசி அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வணிஜ சஹான் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். குறிப்பாக மூன்று விக்கெட்டினை கைப்பற்றினார், நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து. அதே போன்று நிம்சர அத்தரகொல்ல மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார், ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஏசி அழகம் கழகம் பதிலுக்கு துடுப்படுத்தாடிய போது நூற்றி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து நாற்பது தசம் ஒரு பந்து வீச்சு பிரதியிலே என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. ஏசி கழகம் சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார் சமுவாசான் தொண்ணூற்றி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நூற்றி பதினோரு பந்துகளுக்கு ஆட்டம் இழக்காமல் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போன்று தானுக்கு தபார முப்பத்தி நான்கு பந்துகளுக்கு நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே இறுதிப் போட்டியில் இந்த வருடம் வெற்றி அடைந்து கொண்டார்கள். மேஜர் கழகங்களுக்கு இடையிலான இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள். ஏசிஇ கழகம் சாம்பியன் பட்டத்தினை தெரிய சுவீகரித்துக் கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியிலே வழங்கப்பட்ட அவார்ட்ஸ்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சாம்பியனாக ஏசிஇ கழகம் சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று ரன்னர் அப்பாக கொழும்பு கொழும்பு கிரிக்கெட் கிளப் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்த இறுதிப் போட்டியில் இரண்டு அணிகளும் தான் மோதி மோதி இருந்தன. பிளேயர் ஆஃப் the சீரியஸாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் தானுக தபாரே ஏசிஇ கழகத்தில் விளையாடக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. அதே போன்று பெஸ்ட் பேட்ஸ்மேனாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் கிறிஷான் சஞ்சுல தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் எஸ் எஸ் சி கழகத்திற்கு விளையாடக்கூடிய ஒருவர். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பெஸ்ட் போலராக டில்ஷான் மது டில்ஷான் முனவீர தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் என்சிசி கழகத்தில் விளையாடக்கூடிய ஒருவர். அதே போன்று நாங்கள் பார்த்தோம்னா பிளேயர் ஆஃப் the ஃபைனலாக சமோசான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஏசிஇ கழகத்தில் விளையாடக்கூடிய ஒரு வீரராக இருக்கு. இவைகள் தான் மேஜர் லீக் கிரிக்கெட் சுற்றுப் போட்டியிலே வழங்கப்பட்ட அவார்ட்ஸ்களாக வழங்கப்பட்ட வீரர்களுக்கு வழங்கப்பட்ட விருதுகளாக இருந்தது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கிலாந்து வெர்சஸ் இலங்கை அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட இந்த டெஸ்ட் போட்டிக்காக வேண்டி இங்கிலாந்தில் இருந்த மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர் கவர் டிரைவிங் பேர் பேர் போன மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்டராக இருக்கக்கூடிய லேன் பெல் இலங்கை குழாத்தோடு இணைத்து இலங்கை பயிற்றுவிப்பு குழாத்தோடு இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடருக்கு மட்டும் என்பதாக இலங்கை கிரிக்கெட் சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் இலங்கை வெர்சஸ் அயர்லாந்து மகளிர் அணிகளான போட்டி இடம்பெற்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அயர்லாந்து அணியினர் முதலில் துடுப்படுத்தாடி அயர்லாந்து அணியினர் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் அயர்லாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகச் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார் லிவிஸ். மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார் முப்பத்தி மூன்று பந்துகளுக்கு. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஓர்லா இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தி ஏழு பந்துகளுக்கு என்பது குறிப்பிடத்தக்க கூடியும். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் திலானி இருபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தி ஒரு பந்துகளுக்கு. இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகச்சிறப்பான முறையில் இலங்கை அணியினர் பந்து வீசியிருந்தார்கள். குறிப்பாக இலங்கை மகளிர் அணியினர் பந்து வீசியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடியும். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இனோசி சிறப்பான முறையிலே பந்து வீசி இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றி முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பிரபோதனி ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் இருபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று ஓவர்கள் பந்து வீசி என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் அணியினர் மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து அஹ், மூன்று விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து பதின் ஆறு தசம் நான்கு பந்துவீச்சு பிரதியில் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. இலங்கை அணி சார்பாக மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் ஹர்சிதா. குறிப்பாக எங்களுக்கு தெரியும், ஏசிய கிண்ண போட்டியில் சிறப்பாக துடுப்படுத்தாடிய ஹர்சிதா சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். எண்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்த ஆட்டமிழக்காமல் நாற்பத்தி ஐந்து பந்துகளுக்கு. அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் விஸ்மி குணரத்ன முப்பத்தி நான்கு பந்துகளுக்கு முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே முதலாவது மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடருடைய முதலாவது போட்டியிலே வெற்றியடைந்திருக்கின்றார்கள் இலங்கை மகளிர் அணி என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு. இலங்கை மகளிர் அணிக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.